நம்ம மொழி அந்த ஸ்ட்ராட்டஜி என்னங்கிற சீக்கிரட்டை எல்லாம் சொல்லிட்டு போலாம்னு நினைச்சேன் அறிஞர்களால் மட்டுமே அடி எடுத்து வைக்க அனுமதிக்கப்படுகிறபடி எந்த மேடைக்கு போனாலும் பணம் கிடைக்கும் புத்தக திருவிழா மேடையில் மட்டும்தான் உங்ககிட்ட திட்டு வாங்கி அடி வாங்கி சோசியல் மீடியால பூரா நான் பிக் பாஸ்ல இந்த பார்முலாவை பயன்படுத்தினேன் உண்மை கூட கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான அறிஞர்களால் மட்டுமே அடியெடுத்து வைக்க அனுமதிக்கப்படுகிற ஒருவேளை ஆயிரு அப்படிங்கிறதுக்காக இல்லையா தெரியல எனக்கு பெரிய மகிழ்ச்சி ஏன் வயசுல இருந்து நிறைய கனவுகள் இருக்கும் எல்லாருக்கும் பேசணுங்கிறது வளரும் பேச்சாளர்கள் நிறைய பேருக்கு இருக்கிற கனவுகள்ல ஒண்ணு எந்த மேடைக்கு போனாலும் பணம் கிடைக்கும் புத்தக திருவிழா மேடையில் மட்டும்தான் பலம் கிடைக்கும் இங்கதான் தான் நம்ம யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் வந்த உடனே ரெண்டு புத்தகம் கொடுத்துட்டாங்க பாருங்க காசெல்லாம் எல்லாம் எல்லார்ட்டையும் இருக்கும் ஆனா அதை கொடுத்து ஒரு நூல் வாங்குறதுக்கு இன்னைக்கு நேரம் ஏமாத்திக்கிட்டு நகர்ந்து போகிற வேலை இல்ல ஒரு புத்தக திருவிழா நடத்துகிற இந்த பெருமக்களுக்கு முதல்ல பெரிய நன்றி சிதம்பர நினைவுகள்னு ஒரு புத்தகம் இதையுமே வந்து பிக் பாஸ்ல கமல்ஹாசன் சார் அறிமுகப்படுத்தும் போதுதான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது அதுல பாலச்சந்திரன் சொல்லிக்காடு எல்லாரையும் பத்தி எழுதிக்கிட்டே வருவார் அப்ப சிவாஜி ஐயாவை சந்திச்ச தருணத்தை எழுதுவார் சிவாஜி ஐயாவை முதல்ல பார்க்கும்போது ஒரு வீட்டில் சாதாரணமா ஒரு லுங்கி முண்டாபுணியன் போட்டு ரொம்ப சாதாரண ஆளா தெரிஞ்சாராம் என்ன சிவாஜி இவ்வளவு சாதாரண ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு கர்ணன் படத்துல வர்ற வசனத்தை நீங்க பேச முடியுமா அப்படின்னு பாலச்சந்திரன் சொல்லிக்காடு சிவாஜி கணேசன் ஐயாட்ட கேட்கிறேன் உடனே சிவாஜி கணேசன் ஐயா எந்திரிச்சு அந்த வசனத்தை பேச ஆரம்பிச்சுட்டாரான் அப்ப பாலச்சந்திரன் சொல்லிக்காடு எழுதுறாரு அதுவரை ஐந்தரை அடியாக தெரிந்த சிவாஜி கணேசன் எனக்கு ஆஜானுபாகுவாக வாரிவிட்டார் அவர் வசனம் பேசி முடிக்கும்போது என் கால் சட்டை நனைந்திருந்தது அப்படின்னு இணைந்தான் நான் ஐயாவை நிறைய காணொலிகளில் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்போ எனக்கு ஐயா வந்து ரொம்ப சின்ன உருவமா தெரிவார் முதல் முறை நேர ஆஜானுபாக அவரை பார்க்கும்போது எனக்கு சிதம்பர நினைவுகள் ஞாபகம் வந்துருச்சு நிறைய பயிற்சி பெறுகும் போது நாங்க ஐயாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்போம் ஜெயந்தா ஐயா கூட இதுக்கு மாதிரி எனக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது லியோனி ஐயா தலைமையில இவ்வளவு இவ்வளவு பெருமைகள் இதோட சேர்த்து என்ன பேசணும் அப்படின்னு நான் கேட்டப்போ எனக்கு இந்த தலைப்பு கொடுத்துருந்தாங்க நல்லார் வழங்கு நெறி அப்படின்னு தலைப்பு கொடுத்துருந்தாங்க இது என்ன அப்படின்னு தேடி பாக்குறப்போ இது திரியடுகத்துல வர ஒரு எண்பத்தி ரெண்டாவது பாட்டு இப்ப இன்னைக்கு வந்து திரிகடுவோம் எண்பத்தி ரெண்டாவது பாட்டலாம்னு சொன்னா என்னடா இவனும் பூமர் ஒரு இருக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்கான சூழல் இருக்குங்கிறதால நான் இந்த தலைப்பை கொஞ்சம் எனக்கு லாபகமா எழுதிக்கிட்டு வர்றேன் யாரெல்லாம் பிக்பாஸ் பாஸ் நிகழ்ச்சி பாத்தீங்க நன்றி நன்றி முதல் வரிசையில் இருக்கிறவங்களை தவிர எல்லாரும் பார்த்திருக்கீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இந்த பிக்பாஸ் பாஸ் நிகழ்ச்சியை ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு யுக்தி வேணும்ல நம்ம மொழியில ஸ்ட்ராட்டஜி அந்த ஸ்ட்ராட்டஜி என்னங்கிற சீக்கிரட்ட உங்களுக்கு சொல்லிட்டு போலாம்னு நினைச்சேன் யாருக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஆர்வமா இருக்கு நல்லா இருக்குமா சரி நீங்க கைதட்டிருங்க நீங்க ரொம்ப அமைதியா வகுப்புகள் இருக்குமா இருக்க எனக்கு பதட்டமா இருக்கு அந்த சீக்கிரட்ட உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் உடஞ்சி சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு இந்த நல்லான் வழங்கு நெறிங்கிற பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா வரிசையா ஒரு மூணு விஷயத்தை சொல்லி இதுதான் நல்லவர்கள் நடந்து போற பாதை அப்படிங்கிறாங்க சரி நல்லவங்க நடந்து போன பாதையை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன சேருது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா புத்தர் சொல்றாரு நீங்கள் வந்து சேர்ந்ததை விட கடந்து வந்த பாதை முக்கியம்னு சொல்றாரு புத்தர் நீ எல்லாரும் பொருளாதார ரீதியா எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம்ல ஏதோ ஒரு துறை சார்ந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் நிக்கணும்னு நினைக்கிறோம்ல அது முக்கியம் இல்லையா நீ எப்படி வந்தேங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு புத்தர் கேட்கிறார் பிக்பாஸில் கில்லர் காயின்னு ஒரு டாஸ்க் விளையாண்டோம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பிடிச்சி மல்லு கட்டி எல்லாரையும் அமுக்கி கோழி குத்துற மாதிரி பொத்தி உங்கள் எல்லாம் திட்டு வாங்கி அடி வாங்கி சோசியல் மீடியாவில் பூரா இல்லாத அடி அப்புறம் அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விஜய் சேதுபதி என்ன எங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான அறிவுரை சொன்னார் புத்தர் சொன்னத அவர் மொழியில் சொன்னார் என்ன சொன்னார்னா இங்கே டாஸ்க் வைக்கிறது ஜெயிக்கிறதுக்காக இல்லை தம்பின்னு சொன்னார் டாஸ்க் வைக்கிறது எதுக்கு செய்கிறது தானே ஆனால் அவர் இல்லைங்கிறார் அது அநியாயமா இருக்கு டாஸ்க் வைக்கிறீங்க விளையாட சொல்றீங்க ரெண்டு டீமா பிரிக்கிறீங்க அப்புறம் செய்கிறதுக்கு வைக்காம வேறதுக்கு எதுக்கு வைக்கிறீங்கன்னு கேட்கிறப்ப அவர் சொல்றாரு அந்த டாஸ்க்கு நீ எப்படியாக அணுகிறேன்னு உன்னைய தெரிஞ்சுக்கிறது தான் அந்த டாஸ்க்குங்கிறார் அதைத்தான் புத்தரும் சொல்றார் நீ வந்த எப்படி வந்த அந்த பாதை என்ன

நல்லவன்னா யாரு அப்படின்னா சொல்லணும்னா எவ்வளவு அடிச்சாலும் தாக்குற இதை எவ்வளவு அடிச்சாலும் எவன் தாக்குறானோ அவன் தான் நல்லவன் உண்மை தானே நீங்க இல்ல நம்ம யாருமே இல்லை அப்படி வச்சுக்கிறோம் நல்லவன் அப்படின்னா நல்லவன் முக்கியங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் வள்ளுவர் சொல்றாரு நல்லார் ஒருவர் உரல் உலரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் விளைஞ்சாரு ஊர்ல ஒரே ஒரு நல்லவன் தான் போதுமா எல்லாருக்குமே மழை பெய்யுமா இது அநியாயமா இருக்கும் எல்லாரும் நல்லவனா இருந்தா என்ன செய்யறது வெள்ளம் எல்லாரும் வந்து போதுமா எல்லாரும் நல்லவனா இருக்க முடியாதுங்கிற அந்த எதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் நல்ல தென்கட்சி கோ சுவாமிநாதனையா ஒரு கதை சொல்வார் இந்த இந்த இடத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் அவங்கள்ட்ட பகிறதுக்கு நான் ஆசைப்படுறேன் ஒரு ஊர்ல நான் சொன்ன மாதிரி மழை வந்து வெள்ளம் வருதான் தாங்க முடியாத வெள்ளம் ஊரே அழிஞ்சிருமோன்னு எல்லாரும் பயப்பட்டு இருக்கிறாங்க இப்ப ஒருத்தர் சொல்றாரு அந்த ஊர்ல ஒரு பெரியவர் நம்ம யாரோ ஒரு கெட்டவன் இருக்கேன் அவனை அழிக்கிறதுக்கு தான் இயற்கை இந்த மாதிரி எல்லாம் செய்யுது அவனை கண்டுபிடிச்சு அவனை நம்ம காட்டி கொடுத்துட்டோம்னா நம்மளாம் தப்பிச்சுருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு இப்ப எப்படி கண்டுபிடிக்கிற ஒரே ஒரு கெட்டவன் வேண்டாம் யார் கை அப்படின்னா யாராவது எதுக்குவாங்களா நான் தான் இந்த ஊர்ல கெட்டவன் யாராவது எதுக்குவாங்களா யாருமே இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அவர் ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு நம்ம ஊருக்கு வெளியில ஒரு பெரிய மண்டபம் இருக்கு எல்லாருமே அந்த மண்டபத்தில் பாதுகாப்பாக இருந்துக்குவோம் மழை பெஞ்சிக்கிட்டு கொட்டை ஒட்டுன்னு கொட்டு அந்த மண்டபத்துலேருந்து நூறு அடி தூரத்தில் ஒரு பனை மரம் ஒன்று இருக்குது ஒவ்வொருத்தராக போய் அந்த பனை மரத்தை வருவோம் யார் கெட்டவனோ அவன் போய் பனை மரத்தை இடி விழுந்துரும் அவன் செத்துடுவேன் ஏன்னா மரம் இருந்துச்சுன்னா இடி நேரடியாக அவன் தாங்கும் இல்லையா நம்ம கூட தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருவாரு எல்லாரும் முதல்ல முடியாம முடியாது இருக்காங்க அப்புறம் ரொம்ப அடி எல்லாேரும் நம்ம மட்டும் தனியாக இருந்தால் நம்ம இந்த கெட்ட வேண்டுவாய்ன்னு சொல்லி எல்லாரும் போயிட்டாங்க புலம்ப ஒவ்வொரு அதெல்லாம் போய் தொடுறாங்க ஒரு சின்ன கிராமம் ஒரு நூற்றி பேர் தான் இருக்காங்க ஒரு அளவு தொட்டு தொட்டு வராங்க இடி விழுக வெயில் இப்போ நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஆள் தொட்டாச்சு கடைசி ஒரு ஒரு ஆள் சும்மாவே கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க அவன் அந்த ஆள் இல்லையா இப்போ அவனை அனுப்புறாங்க அவன் போகமாட்டேன் நான் போகமாட்டேங்கிறேன் போடா நீ தொட்டா தான் நாங்கள் தப்பிக்க முடியும்னு சொல்லி எல்லாரும் அனுப்புறாங்க அவன் நடுங்கிக்கிட்டே போய் பணம் பண்ணுறது தொட்டிருக்கேன் மட்டாறு ஊழியர் கிட்டி எங்கே மண்டபத்தில் இவங்க ஊரா சேர்த்து போயிட்டா அந்த ஆள் மட்டும் பிழைச்சிட்டான் இப்படி நல்லதை யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப பெரிய சிக்கல் ஆயிரும் இந்த நல்லதை யாருங்கிற கேள்விக்கு இன்னைக்கு இன்னைக்கு சமகாலம் என்ன சொல்லுது நல்லவன அப்பாவியா இருந்தா அவன் என்ன சொல்லுவான் நல்லவன்பா ரொம்ப வெகுளியா இருந்தா புலைக்க தெரியாம இருந்தா அவன் என்ன சொல்லுவான் நல்லவன்பா இன்னும் கூட சொல்லும் பாவ அவன் ரொம்ப நல்லவன் நல்லவன் யாரு பாவ அவன் ரொம்ப நல்லவன் ஏன் பாவ அவன் நல்லவன் நல்லவர்கள்லாம் பாவப்பட்டவர்களாவே இருக்கணுமா அப்பாதிகளாவே இருக்கணுமா புழைக்க புத்திசாலிகளா இருக்க முடியாதா கேள்வி கேட்போம் நல்லவர்கள் கைது கல் அப்புறம் நன்றி நன்றி தூக்கணும் எடுத்த முயற்சியே பெருசு சரி இப்ப இது தூக்கிடலாம் அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறேன் கண்டிப்பா உங்க பக்கத்துல ப்ரூஃப் இருக்குங்கிற நம்பிக்கையோட கேட்கிறேன் எல்லாரும் உங்க பிள்ளைகளை என்ன சொல்லி வளர்க்குறீங்க எப்பா கலெக்டர் ஆயிருந்தியா இந்த டிஸ்டிக் நீ கலெக்டர் ஆயே டேய் இன்ஜினியர் ஆயிடுறா விஞ்ஞானி ஆயிரா அறிஞர் அது எதுங்க எத்தனை வீட்டில் பெற்றோர்கள் இன்னைக்கு உங்க பிள்ளைகளை நீ நல்லவன் ஆகணும் சொல்லி வளர்க்குறீங்க இப்ப கைது அப்படியே அந்த பேரண்ட்ஸுடைய பசங்கள்லாம் சொல்லுங்க உண்மையானு அப்படி சொன்னீங்கன்னா நீங்க நல்ல பெற்றோர் உங்களுக்கு நல்ல கைதட்டு கொடுக்கலாம் என்ன நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு உங்க மேலே நல்லா ஏதோ ஏதோ ஒரு இயந்திரமயமான வாழ்க்கையில ஏதோ ஒரு பொருளாதாரத்தை நோக்கின வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல பிள்ளைகள் நல்லவர்களா வளரணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கான நேரம் குறைஞ்சு போச்சுங்க உண்மைதானே நான் படிக்கும் போது உங்க பள்ளிக்கூடத்துல காலையில நன்னறி வகுப்பு இருந்துச்சு இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடத்தில் அது இல்ல எல்லா வீட்லயுமே பாட்டு கிளாஸுக்கு அனுப்புறீங்க டான்ஸ் கிளாஸுக்கு அனுப்புறீங்க அபாக்கஸ் கிளாஸ் அனுப்புறீங்க ஸ்கேட்டிங் பரதநாட்டியம் என்னென்னமோ அனுப்புறீங்க நல்ல பிள்ளையா இருக்கணுங்கிறதுக்காக வீட்டுல ஒரு அரை மணி நேரமா அதை உட்கார வச்சு எதையா ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுத்து வாசிக்க வச்சிருப்போமா வாசிக்க வச்சிருப்போமா ஏன் நல்ல என்ன நினைச்சிருக்கோம்னா அந்த உலகத்தை இப்ப மாறிடுச்சு இப்ப ரொம்ப மாறிட்டு வர உலகத்துல உடை மாறிடுச்சு உணவு மாறிடுச்சு கலாச்சாரம் மாறிடுச்சு மனோநிலையும் மாறிடுச்சு இன்னைக்கு மனநிலை என்ன சொல்லுது நல்ல ஒண்ணு இந்த உலகத்துல ஏமாத்துறவன் இன்னொருத்த யாரு இன்னொருத்த யாரு ஒருத்த ஏமாறுறவன் இன்னொருத்த ஏமாந்துருவேன் சரி நான் தெரியாம கேக்குறேன் சார் இப்ப நம்ம மனநிலை எப்படி வந்துருச்சு ஏப்பா ஏமாத்துறவனா கூட ஆயிரு ஏமாறுறவன் ஆயிராதப்பா சொல்லி வளர்க்கிறோம்ல ஒண்ணு பாதிக்கப்பட்டவன் இன்னொன்னு பாதிப்பை ஏற்படுத்துறவன் ஏப்பா பாதிக்கப்படுறவன ஆயிரவே ஆயிராத அப்படி பாதிப்பை ஏற்படுத்துறவன கூட ஆயிரலாம் இடத்துக்கு எங்கேயோ ஒரு இடத்துல தள்ளப்பட்டு வந்துடும்ல நான் ஒன்று கேட்குறேன் ஏமாத்துறேன் ஏமாறுறவன் ஏன் ஏமாறாத ஒருத்தன் ஏமாத்துறவனா இல்லாமல் இருக்க முடியாது இந்த ரெண்டுக்கு நடுவில் யோசிக்கிறோம் ஏன் பாதிக்கப்படாத ஒருத்தன் பாதிப்பை ஏற்படுத்தாத அவனாவும் பாதிக்கப்படுறவங்களை காப்பாத்துறவனாவும் ஆக முடியாது அதை எத்தனை பேர் யோசிக்கிறோம் அப்படி ஒருத்தான்னு வைங்களேன் இப்ப நல்லவன் கையில தான் நீங்க தப்பு கிடையாது நல்லவன யாருங்க சொல்லி கொடு யாருங்க சொல்லிக் கொடுப்பா நல்லவனா இருக்கிறது எப்படிங்கிறது யாரு சொல்லிக் கொடுப்பா தமிழ் தான் சொல்லிக் கொடு தமிழ் தான் சொல்லிக் கொடு நான் பிக் பாஸுக்குள்ள போகும்போது கேட்டாங்க உங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்டாங்க நான் சொன்னேன் தமிழ் தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னேன் தமிழ்தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி தமிழ்தான் எனக்கு அறத்தை சொல்லி கொடுத்துருக்கு அந்த அறத்தின்படி இந்த விளையாட்டு நான் விளையாட போறேன் அப்படின்னு சொன்னேன் அப்படித்தான் விளையாண்டே நான் வெளியே வரும்போது எல்லாரும் சொன்னாங்க அதனால அந்த வெற்றி கிடைச்சிச்சோ அப்படின்னு நான் என்னைய நம்புறேன் திரிகடத்தில் இருக்க பாட்டு என்ன சொல்லுது சான்றாருள் சான்றான் எனப்படுதல் எஞ்ஞான் தோய்ந்தாருள் தோய்ந்தான் எனப்படுதல் பாய்ந்தெழுந்து கொன்னாரு கொள்ளாத கூறாமை இம்மூன்றும் நன்னார் வகுத்த வழி கண்டிப்பா புரிஞ்சிருக்காது முதல் வாட்டி படிக்கும் போது எனக்கும் புரிஞ்சுக்க முயற்சி செய்வோம் முதல் மூணு குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குங்க நல்லவனா இருக்கணும்னா நிறைய குவாலிபிகேஷன்ஸ் இருக்கு திரிகடுங்க அந்த மூணு தான் சொல்லுது இந்த மூணுக்குள்ள எல்லாம் அடக்கம்னு வச்சுக்கோமே முதல்ல என்ன சொல்றாங்க சான்றாருள் சான்றான் எனப்படுதல் ஃப்ரீ ஸ்டாஸ் கேரளா பாத்தீங்க பிக் ஃப்ரீ ஸ்டாஸ் பாத்தீங்களா நல்லது எங்க அம்மாவை யாருக்கலாம் தெரியும் மகிழ்ச்சி நன்றி எங்க அம்மா கூட ஒரு கை தட்டிருங்களே என்னை விட நிறைய கை தட்டுதல் ஃப்ரீ ஸ்டாஸ்குள்ள வந்து எங்க அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த பிக் நிகழ்ச்சி போகணுங்கிற கனவோ இலக்கோ ஏன் வந்துச்சு அப்படின்னா பிரபலங்களுக்காகவோ நட்சத்திரங்களுக்காகவோ பார்க்க வசீகரமா இருக்கிறவங்களுக்காகவும் மட்டுமாக இருக்கிற ஒரு நிகழ்ச்சிய ஏன் ஒரு கிராமத்தானின் வெற்றிக்காக மாத்திர முடியாதுங்கிற வேகம் அந்த நிகழ்ச்சிகளை போக வச்சு சரி ஒரு கிராமத்தில் இருக்கிற பேச்சுத்துறை சார்ந்த தமிழை மட்டுமே வாழ்வா வச்சிருக்கிற வளர்ற ஒருத்தனுடைய அம்மாவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடாதாங்கிற ஒரு வெறி அது பன்னெண்டாம் வாரத்தில் எங்க அம்மா அந்த வீட்டுக்குள்ள வரப்பா இன்னைக்கு எங்கேயாவது நானும் எங்க அம்மா வெளியே போனோம்னா நேரம் வர்றாங்க செல்ஃபி எடுத்துக்கணும் வாங்க எடுப்போம்னா உங்க கூட யாரும் எடுப்பா போட அவங்க அம்மாவே நல்லா பேசுறாங்க அவங்க கூட எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க உள்ள வந்து எங்க அம்மா சொன்ன ஒரு குறள் ஈன்ற பொழுதிலும் பெருதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் சான்றோன்னு என்னை கேட்ட தாயின்னு எங்க அம்மா சொன்னாங்க இருபத்தாறு வருஷத்துல எங்க அம்மா என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது இல்லை என்னை மடியில போட்டுக்கிட்டது இல்லை அந்த பனிரெண்டு வாரம் உங்க பையன் அறத்தோட விளையாடுறேன் உங்க பையன் தமிழால் உயர்ந்திருக்கான்னு யாரோ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு வந்து என்னை கட்டிப்பிடிச்சு முத்த கொடுத்தாங்க. அப்பறம் தப்பு கொடுத்தாங்க எனக்கு தெரியாது சத்தியமா தெரியாது. அப்ப இந்த சான்றோனா இருக்கிறது முக்கியம் கிடையாது சான்றோர்கள் உன்னை சான்றோர்னு சொல்லணும். இந்த ரெண்டு பெரிய மனிதர்கள் அவங்களுக்கு சவமா என்னை உட்காரறதுக்கு அனுமதிச்சிருக்காங்கல்ல? அனுமதிச்சிருக்காங்கல்ல? இந்த அரங்கமே இந்த பையன் உட்கார்றதுக்கு அனுமதிச்சிருக்கல. இப்படியாக வர்றதோ ஒரு அம்மாவுக்கு சந்தோஷம் அங்க எங்க அம்மாவுக்கு சந்தோஷம் இதை பண்ணுங்கன்னு தமிழ் சொல்லு நீங்க ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் நாளைக்கு எடுத்து போய் டேய் கொடுங்களேன் பின்னாடி போலீஸ் இலீஸ் ஒரு நாளை எட்டி பார்ப்பாங்க கரெக்ட் தானே திடீர்னு நகையை வாங்கிட்டு போய் வீட்டுல கொடுங்களேன் வீட்டம்மா கிட்ட என்னங்க ஏதாவது தப்பு தப்பு பண்ணிருக்கீங்களா எதுக்கு இப்ப இதே யாரோ ஒரு பெரிய மனிதர் வந்து உங்ககிட்ட உங்க புள்ள உங்க கணவர் உங்க மனைவி ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன் அந்த நினைவு சாகம் தொட்டு மனசை விட்டு நீங்குமா சாகம் தொட்டு மனசை விட்டு நீங்குமா இதை செய்யுங்கன்னு சொல்லுது தமிழ் இவன் தான் நல்ல நல்லவனா நம்ம நினைச்சோம்ல எவ்வளவு அடிச்சா தாங்குற அவன் அது இல்லை நல்லவன் சான்றோர் சேர்ந்து ஒருத்தனை சான்றோர்னு சொன்னா அவன் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லுது தமிழ் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்